இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா வந்துட்டு அவங்க அப்பா பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி வேமா வந்துட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் அபிராமி அவங்க அப்பா எல்லாருமே ஹாலில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னப்பா ஆச்சு, தீபா எங்கே காணோம், இப்போ அவர் எப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்சர்வேஷனில் வச்சு எதுனாலும் பார்த்துட்டு தான் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்க தீபா வரலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தீபா வந்துட்டு அவங்க அப்பா உடம்பு சரியாகிற வரைக்கும் அங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டேன், இங்கே வந்தாலும் அவங்க ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதனால தாம்மா விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க சொல்கிறாங்க எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க அவரோட இந்த நிலைமை காரணமே நீங்கள் தானே அப்படின்னு சொல்ல, என்ன தம்பி நீங்கள் பாட்டுக்கு என்ன பழி சொல்லிட்டு இருக்கீங்க, நானா வந்துட்டு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வர வைக்கன்னு வேண மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்காண்டியும் ஒன்றும் நான் சொல்லவே இல்லை, அவங்க முந்தா நாளே வந்துட்டு இங்கே வர்றப்போ நீங்கள் கண்டபடி பேசிட்டீங்க, அப்போயே அவருக்கு வந்துட்டு மைல்டாக ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, சரி கையில் இருக்க பணத்தை வச்சு எப்படியாவது ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு பார்த்தா நீங்கள் கண்டபடி நகை போடலன்னு பேசினதால அவங்க அப்பா வந்துட்டு நகையை வாங்கி கொடுத்துட்டாங்க, அதனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை. அது மட்டும் கிடையாது, தீபா வந்துட்டு அந்த டேரக்டரோட தப்பாக ஃபோட்டோ எடுத்து போட்டதுனால ஊரில் எல்லாரும் கண்டபடி பேசியிருக்காங்க, அதையும் அவரை வந்துட்டு பாதிச்சு தான் இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க தம்பி, என் பொண்ணுக்கு நான் வந்துட்டு நகை போட்டு தானே எங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அந்த ஒரு உரிமையில தான் கேட்டேன், ஏன் ஐஸ்வர்யாவே நாளைக்கு நகை போடாமல் நான் இங்கே கட்டி கொடுத்து வந்திருந்தாலும் அவங்க அப்பாவாக இருந்தாலும் இப்படி தான் கேட்டிருப்பாரு. அது மட்டும் கிடையாது, நான் நாலு இடத்துக்கு வெளியே இடத்துக்கு போகும்போது எதுக்கு உங்கள் சம்மந்தி இப்படி ஒரு குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கிட்டாங்கன்னு என்கிட்ட கேட்கத்தான் செய்கிறாங்க, நான் வந்துட்டு என்ன பண்ணுறது, அதனால தான் நான் சொன்னேன், அவங்களும் வந்து கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும்ல, அதுக்காண்டி தான் சொன்னேன், எல்லா பழியும் ஏன் மேலே தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, சரி நகையை வேணால் நான் கேட்டேன்னு வச்சுக்கிடுவோம், அவங்க அப்பா வந்துட்டு ஊரில் கண்டுபிடி பேசினாங்கன்னா அதுக்கும் நான் தான் பொறுப்பேன், நான் தான் என்னமோ ஃபோட்டோ எடுத்து கொடுத்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் தான் கொடுத்தீங்க எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல, தம்பி இங்கே பாருங்க தேவையெல்லாம் பழி போட்டுட்டு இருக்காதீங்க, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல அபிராமி சொல்கிறாங்க, ஐயோ ரெண்டு பேரும் நிறுத்துங்க, ஏன் சண்டையை பெருசாக்குறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க சம்பந்தி, நான் உங்களுக்கு அடங்கி போகலாம், என் மருமகனுக்கு அடங்கி போகலாம், ஆனால் கார்த்திக்லாம் என்னால் அடங்கி போயிட்டு இருக்க முடியாது, அவர் என்ன கண்டுபிடி என்ன பேசிகிட்டு இருக்காரு, இங்கே பாருங்க நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாமல் பழி சொல்லாதீங்க, உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருந்தால் மட்டும் என்ன சொல்லுங்க, இல்லாட்டி என்கிட்ட பேசுகிற வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் தான் பண்ணீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த வீட்டில் வந்துட்டு வெளியாள் நீங்கள் தான், அப்போ நீங்கள் தானே இதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்ல, நான் பண்ணலை, அப்படி மட்டும் நான் தான் பண்ணேன்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்ல, என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாரு. சரி அப்படியே வந்துட்டு நீங்கள் என்னை நிரூபிச்சிட்டிங்கன்னா நான் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல, நாளைக்குள்ளே நீங்கள் தான் பண்ணீங்க நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் நிரூபிக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தீபா அவங்க அப்பா எல்லாரும் முன்னாடி என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு விறுவிறுன்னு அங்கிட்டு இருந்து கிளம்பிடுறாங்க. ஐயோ என்ன இது பிரச்சனை இப்படி பெருசாகிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அபிராமி நின்று யோசித்துக்கிட்டு இருக்க, ரூமுக்கு போன ஐஸ்வர்யா அம்மா ஒரு மாதிரி யோசனையில் இருக்காங்க. ச்சே இந்த கார்த்தி என்ன இந்த நேரம் பார்த்து நம்மக்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான், ஐஸ்வர்யா விட ஊரில் இல்லை ஃப்ரெண்டு மேரேஜ்னு சொல்லிட்டு வெளியூர் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட யோசிச்சுட்டு இருக்கேன். அடுத்து வந்துட்டு கார்த்தி ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரிப்போர்ட்டர் வீட்டுக்கு தான் போகிறாங்க. சார் வாங்க சார் உள்ளே வரலாமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ வாங்க அப்படின்ற மாதிரி உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க.
என்ன சார் நான் வந்துட்டு மன்னிப்பு கேட்டு நியூஸ் போட்டேனே, அதுக்கு மேலே என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்க, மன்னிப்பு கேட்டால் சரியாயிடுமா, நீங்கள் பண்ண காரியத்தால் அங்கே என்ன ஆயிருக்கு தெரியுமா, என் ஒய்ஃபோட அப்பாவுக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு, அவர் வந்துட்டு உயிர் பொழைச்சி வரதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சாரி சார், நான் வேணால் இன்னொரு ஒரு சாரி நியூஸ் வேணால் போடுறேன் அப்படின்னு சொல்ல, நியூஸ் கிடக்கட்டும், அதான் நீங்கள் ஆல்ரெடி போட்டிங்களே, அந்த ஃபோட்டோ எனக்கு யார் கொடுத்தா அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, சார் வேணாம் சார், அதெல்லாம் சொன்னால் என்ன சார் பண்ணுறது, இது வந்துட்டு போட்டியான உலகம் சார், நியூஸ் யாருக்கு ஃபஸ்ட்டு போதோ அவங்க போடத்தான் செய்வாங்க, அதனால தான் நானாக போட்டேன், விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்ல, அதுக்காக என்ன வேணால் போடுவீங்களா, சரி நான் வந்துட்டு பிரச்சனையை பெருசாக்க விரும்பல, அது யாருன்னு மட்டும் சொல்லுங்கள், அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியும், அது உங்கள் வாயால் கேட்கணும் அப்படின்னு சொல்ல, சார் நாளைக்கு என் வேலைக்கு இன்னும் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன சார் பண்ணுறது, எனக்கு வேறு பிள்ளை குட்டிகளாக இருக்குது சார் அப்படின்னு சொல்ல, எந்த பிரச்சனையும் வராது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உங்கள் வீட்டில் இருக்காங்கல்ல சார் ராஜேஸ்வரி அம்மா, அவங்க தான் ஃபோன் பண்ணி இந்த ஃபோன் வந்துட்டு இந்த மாதிரி நியூஸ் போடுன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அதை நாளைக்கு எங்கள் வீட்டில் எல்லா முன்னாடி வந்து சொல்லணும், அப்போனா தான் தப்பு பண்ணுறவங்களுக்கு தண்டனை கிடைச்ச மாதிரி இருக்கும், அவங்க வந்துட்டு நிரூபித்து காட்ட முடியுமான்னு என்கிட்டே தைரியமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, அவங்க ஒய்ஃப் வேறு சார் கண்டிப்பாக அவர் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க சார் அப்படின்ற மாதிரி அமுச்சு வைக்கிறாங்க. எங்க நீங்கள் பண்ண தப்புக்கு இதுதான் தண்டனை, அவங்க கிட்ட போய் உண்மையை சொல்லுங்கள், அப்போ தான் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த பக்கம் ஐஸ்வர்யா கால் பண்ணி இங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னப்பா நீ பாட்டுக்கு சொல்லிட்ட, நீ பாட்டுக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்க, கார்த்தியால் ஐயோ நம்மளால் நிம்மதியாகவே இருக்க முடியாது போல, எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நிரூபிச்சிட்டானா என்னம்மா பண்ணுறது, அப்புறம் நீ ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, ஏய் நான் அவ்வளோ உறுதியாக நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொன்னேன் அப்படின்னா நான் வந்துட்டு அசால்ட்டாக விட்டுருவேனா அவனை, அதெல்லாம் நான் வந்துட்டு பார்த்துக்கிறேன், நீ வந்துட்டு அங்கே நிம்மதியாயிரு, என்கிட்ட மோதிட்டான்ல கார்த்தி, அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், நாளைக்கு எல்லாம் முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்க போகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பிளான் போடுது. அடுத்த நாள் காலையில் ரிப்போர்ட்டரை காமிச்சிட்டு இருக்காங்க. நல்லா கிளம்பி நிற்க அவங்க ஒய்ஃப் வந்துட்டு போய் சொல்லிட்டு வாங்கங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு வைக்கிறாங்க. அவரும் வந்துட்டு கார்த்திக் கால் பண்ணி, சார் நான் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், உங்கள் லொக்கேஷனை மட்டும் அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அமுச்சு விடுறாங்க. அமுச்சு விட்டு கீழே வராங்க கார்த்தி. அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிப்போர்ட்டர் வந்துருவாங்கம்மா, அவங்க வாயாலே சொல்லுவாங்க யார் இதை பண்ணாங்க, நான் சொன்ன மாதிரி இவங்க தாம்மா இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஹலோ மிஸ்டர் கார்த்தி, முதல்ல அந்த ரிப்போர்ட்டர் வரட்டும், அதுக்கடுத்து என்ன வேணால் பேசலாம், எடுத்தது எடுப்புல என் மேலே வந்துட்டு பழி சொல்லக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்ல, வரட்டும் வரட்டும் அப்படின்ற மாதிரி கார்த்தி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ராஜேஸ்வரி, என்ன கார்த்தி இன்னும் வரவே இல்லை, இவ்வளோ நேரமாவா வந்துட்டு இருக்காங்க, வீடு ஒன்றும் அவர் வீட்டுக்கு இவ்வளோ தூரம்லாம் இல்லையே அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு குத்தி காமிச்சிட்டே இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன சுவிட்ச் ஆஃப்னு வருதா, அதானே உண்மையை சொல்ல வந்தால் தானே அவர் ஃபோன் வந்துட்டு ஆனில் இருக்கும், நீ ஏன் வந்துட்டு யாரையா காசு கொடுத்து செட் பண்ணி சொல்ல வச்சிருப்பீங்க, அதனால பாதியில் நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஓடி இருப்பான் அப்படின்னு சொல்ல, ஐயோ சம்மந்தி பிரச்சனையை பெருசாகாதீங்க கார்த்தி, இதோட விட்டுருப்பா அப்படின்னு சொல்ல, தப்பு செஞ்சால் அவங்களே இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்களேம்மா, எனக்கு என்ன, நான் கண்டிப்பாக இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கார்த்தி வெளியில் போகிறாங்க. அப்புறம் சைடில் போயிட்டு ஐஸ்வர்யாக்கு தான் கால் பண்ணுறாங்க. என்னடி இத்தனை ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, ஏம்மா அங்கே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சூப்பர்மா, இப்போ தான் நான் நிம்மதியாக வந்துட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறேன். அந்த ரிப்போர்ட்டர் என்ன பண்ண அப்படின்னு கேட்க, அவனை வந்துட்டு நம்ம ஆளுங்க ஆல்ரெடி கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல, சரிமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து ரவுடிகளுக்கு கால் பண்ணி அவனை எங்கே கட்டி வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமா அப்படின்றாங்க. 2 நாள் அவன் கண் பக்கமே வரக்கூடாது, அதுக்கடுத்து அவனை என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.